என்னக்கா கிச்சன் ஃபுல்லாக அறக்க பறக்க வேலை செஞ்சுட்டு கீழே என்னாச்சு? பிள்ளைகள்லாம் கிளம்பிட்டு இருக்கு, எங்கே வெளியே போறீங்களோ?
வா சின்ன பொண்ணு, எப்போ வந்த? அம்மா இன்னைக்கு எல்லாம் வெளியே போகிறோம் பார்த்துக்க. அவைய வந்தாவ வந்துட்டு ஏதோ ஃபாரஸ்ட்டில் பிக்னிக் போகலாம், எல்லோரும் குடும்பத்தோடு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொன்னாவ. ஏதோ பர்மிஷன்லாம் வாங்கிட்டாங்களாம். சரி அதான் போயிட்டு அப்படியே ஜாலியாக சுற்றி பார்த்துட்டு வருவோன்ட்டு. பசங்களுக்கு வேறு லீவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பார்த்தியா, வீட்டிலே இருக்க அப்படியே போர் அடிக்க பார்த்துக்க. அதான் எல்லாரும் கூப்பிட்டுட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோன்ட்டு.
சரிக்கா சரிக்கா, சூப்பர்க்கா, போய் பார்த்து போயிட்டு வாங்க சரியா? கிட்டலாம் விளாட வேணாம்னு சொல்லுங்க பசங்கிட்ட, சரிங்களா? நான் அப்புறம் வரேங்க, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க. வந்து நான் ஃபோன் பண்ணுங்க, நான் கதை கேட்க வரேன் சரியா?
சரி சின்ன பொண்ணு, பார்த்து போயிட்டு வா. எப்படியாப்பா டூருக்கு போனால் நேற்று நைட்டு தான் முடிவு பண்ணோம். எப்படி தான் மோப்ப பிடிப்பாளுகளோ தெரியலப்பா. பக்கத்து வீட்டில் இருக்கிறவளுக்கு சும்மா ஆத்திர அவசரத்துக்கு உதவி பண்ணுவாளுன்னு பார்த்தா நம்ம வீட்டில் என்ன நடக்குன்றதை மோப்பம் பிடிக்கிறது தான் தெரியறாளுங்க போல. சரி நம்ம வேலையை பார்ப்போம், டைம் ஆகிட்டே இருக்கு, சீக்கிரம் ஃபாரஸ்ட்டுக்கார போகணும்ல. என்ன இங்கே தானே இவளுங்களை கிளம்புற சொன்ன ஒருத்தையும் காணுமே, எங்கே போனாலும் தெரியலையே. டைம் வேற ஆகிட்டே இருக்கு. அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சால் வந்து கடுகடு நிற்பாரு. ஏல முத்து, ஏல கணேஷ், எங்கெல்லாம் இருக்கியா? சீக்கிரம் வந்து கிளம்பியல. அந்த ஆள் கண்ணுல பற்ற போடிங்க, நாய் மாதிரி கத்துவாரு. சீக்கிரம் கிளம்புங்கள வந்து. ஏ சின்னவனை இன்னும் கிளம்பாம என்னடா பண்ணிட்டு இருக்கிய? உங்களை கிளம்ப சொல்லிட்டு தானே நான் உள்ள சமைச்சிட்டு இருந்தேன். அந்த ஆள் கண்ணு கண்ட பட்டு தொலைஞ்சியலோ, சீக்கிரம் கிளம்புங்களே. அம்மா அம்மா அதெல்லாம் 5 நிமிஷம் வேலைம்மா, நீ கிளம்புறதுக்கு தான் 1 மணி நேரம் எடுப்பேன். இதோ பாரு, நான் அண்ணனும் போயிட்டு சட்டு போயிட்டு சிட்டுன்னு வந்துடுறேன் பாரு. நீ கிளம்புற வழியை பாரு முதல்ல.
ஆமாம்மா, அதெல்லாம் சப்ப மேட்ரு, அதெல்லாம் நீ என்கிட்ட விட்டுரு. 5 மினிட்ஸில் நாங்கள் ரெடி ஆயிடுவோம்.
நான் கிளம்புறதுக்கு நெடு நேரம் ஆகியும் கண்டோயோ. அடி உங்களுக்குலாம் அடி பத்தாதுலே, சீக்கிரம் கிளம்புற வழியை பாருங்க.
டேய், அப்பா கார் ஸ்டார்ட் பண்ண போகிறாரு, ஜாலியாக கிளம்ப போகிறோம். ஆமாம், ட்ராவலுக்கு ரொம்ப நேரம் ஆகும்னு சொன்னாரே, நான் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி போட்டேன்னு எடுத்து உள்ளே வச்சியா நீ?
ஏய் அதெல்லாம் வைக்காம இருப்பேனா, எல்லாம் பக்காவாக இருக்குது, யாருக்குமே தெரியாது. நம்ம இங்கேருந்து குறிச்சிக்கிட்டே போகிறோம், அங்கே காட்டில் போயிட்டு அங்கேயும் குறிக்கிறோம். ஓகே?
சூப்பரா சூப்பரா. ஐயோ ஆத்தா வர, அமைதியாரு.
ஏன் 32 பல்லு தெரியுது? என்ன என்ன ஒரே சிரிப்பாக இருக்கு?
அது இல்லைங்க, எல்லாரும் வெக்கேஷன்னா குயின்ஸ்லாண்டு விஜிபி இங்கே தான் போவாங்க பசங்களை கூப்பிட்டு. நம்ம வித்தியாசமாக ஃபாரஸ்ட்டுக்கு போகிறோம்ல, அதான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. நம்ம பசங்களும் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காங்க.
ஆமாம்மா, விலங்குகள்லாம் நிறைய இருக்கும் பார்த்துக்க. இவனுங்க சும்மா இல்லாமல் போயிட்டு மிருகத்தை நோண்டிட்டு இருக்க போகிறானுங்க. அப்புறம் பார்த்துக்க, ஒன்று கணக்காக ஒன்று ஆகி போயிடும். ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் பக்கத்துலேயே தான் இருப்பார். நம்மளுக்கு ஏதாவது உதவினா மட்டும் வருவாங்க, சரியா? அதனால் வந்து எதுவுமே பண்ணாதீங்க, ஜஸ்ட்டு பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர வேண்டியது தான், சரியா? அது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டு பார்த்துக்க, பர்மிஷன் வாங்குறதுக்கே போதும் போதும் ஆகிப்போச்சு. இப்போ கிட்ட வந்துட்டோம், கொஞ்ச நேரத்தில் போயிடுவோம் என்ன?
எப்பா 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 எப்பா, இந்த சிப்ஸ் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் இந்த காட்டில் உட்காந்து சாப்பிட்ற சுகமே தனி தான் ஐயா.
மனுஷனா நீ தின்றதுக்கு தான் ஃபாரஸ்ட் வந்தியா? ஏதோ மிருகங்கள்லாம் இருக்கும் பாப்போன்னு சொன்னியா, இது வரையும் ஒன்றுத்தே கண்ணில் காட்டினியா? காடு ஃபுல்லாக சுற்றியாச்சு, ஒன்றும் இல்லை. இதில் இவர் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கினாராமா. இவங்கிட்ட வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் தின்னுட்டு தின்னுட்டு அங்கே போட்டு அங்கே சென்னையெல்லாம் குப்பையாக்குனது பார்த்தாதுன்ட்டு இங்கே ஃபுல்லாக குப்பையாகிட்டு தெரியுற நீ. ஆ?
நல்லா கேளுமா, நாங்கள் சாப்பிட்லான்னு வாங்கின்னு வந்தால் இவர் உட்காந்து எல்லாத்தையும் தின்னுனுங்கிறாரு. நல்லா கதையாக இருக்குதே இது.
அடேங்கப்பா, நான் ஒன்று பார்த்தேன்டா, ராட்சச பள்ளி மாதிரி இருக்குதா. அங்கே பாரு, அங்கே பாரு, அங்கே பாரு. டேய், அது ராட்சச பள்ளி இல்லடா, அதுதான்டா உடும்பு. ஐயோ, அந்த ஆள் பக்கத்துல தான் போகுது. அவன் சும்மா பட்கான் தின்னுட்டு இருக்கான் பாரு. வேதியில போற மாட்டே, இழுந்து இங்க வாயா.
ஐயோ ஐயா, கடைசியாக பார்த்துட்டோமா? பாத்தியா, இதெல்லாம் கூண்டில் தான் பார்த்துருப்ப. இங்கே எப்படி சுதந்திரமாக சுற்றுது பாத்தியா? எம்புட்டு அழகா இருக்கு பாரு. ஏம்மா வசந்தி, பாத்தியா எவ்வளோ பெருசுன்ட்டு? இது நீ வண்டலூர் சொல்லி எங்கேயோ பார்க்க முடியுமா? இந்த சைஸ் அங்கே இருக்காது பார்த்துக்க. பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருக்குல்ல.
ஆமாங்க, நானும் எதிர்பார்க்கல. எந்த தண்டி அப்படியே உருந்துட்டு போகுது. உங்க கவட்டை கீழே தான் போச்சு, நீங்க உட்காந்து தின்னுட்டு இருந்தியே. எனக்கு ஒரே பயம், எதையாவது கொத்த கடிச்சிருமோன்ட்டு. நல்ல வேளை அதுவும் கண்டுக்காம போயிடுச்சு. எப்பா வாங்க, இன்னும் உள்ள போவோம். ஆமா, இவங்க ரெண்டு பேரும் எங்க ஆளையே காணோம்.
அவனுங்க அங்கே தண்ணி கிடக்கு, போய் கை கால் கழுவிட்டு வரேன்ட்டு போனானுங்க பார்த்துக்க. இருந்தா வா, சீக்கிரம் போவோம். உள்ள கிள்ள இறங்கிட போறானுங்க லூசு பசங்க.
டேய், தண்ணியை பார்த்தியா? ரொம்ப அழகாக இருக்குடா. உள்ளே போய் இறங்கி குளிப்புமா?
டேய் மென்டல், நீலாம் எப்படிதான் எனக்கு அண்ணனா வந்து பிறந்தியோ? காட்டு தண்ணியில உள்ள ஏதாவது கலக்க போகுது. அதுவும் இது எவ்வளோ ஆழம் எதுவும் தெரியல பார்த்துக்க. உள்ள இறங்கினோம் அப்புறம் ஏதாவது வந்து பிடிச்சிருச்சுன்னா பெரிய ரோதனை ஆகி போடும்ல. அம்மா அப்பா வேற இல்லை, அப்படியே பார்த்தாவனா அவ்வளோதான், நம்மளை சோழி முடிச்சு விடுவாங்க பார்த்துக்க.
டேய், என்னடா பண்ணுறீங்க தண்ணிக்கிட்ட? தண்ணி விட்டு தள்ளி வாங்கடா. இது என்ன வீட்டுக்கிட்ட இருக்க ஸ்விம்மிங் பூல் கிடையாது பார்த்துக்க. காட்டு தண்ணி, மிருகங்கள் தண்ணி குடிக்க வரோம், அடிபட்டு செத்துறாங்க. பின்னாடி வாங்க, பின்னாடி இருந்து பார்க்கணும் சரியா?
வந்துட்டாரு எல்லாத்தையும் உட்காந்து தின்னுட்டு அறிவுரை சொல்றதுக்கு. ஆ சரிப்பா சரிப்பா.
எல்லாரும் கொஞ்சம் அந்த தண்ணிக்குள்ளே பாருங்களேன், ஏதோ ஒன்று வெளியில் வர்ற மாதிரி இல்லை. அத்தி முதலையாக்கு தண்ணியை விட்டு வெளியில் வருது. தண்ணியில் விட்டு வெளியே வந்தால் அதுக்கு பவர் இல்லைன்னு சொல்லுவாங்க நெசமாப்பா?
கிட்ட போய் பாருட, தெரியும் பவர் இருக்கா இல்லையான்ட்டு. பேசுகிறான் பாரு கூவ மாதிரி. தள்ளி நில்லுல, தள்ளி நில்லு பாரு. கையை கையை உள்ளே விட்டுறாத, உள்ளே இழுத்துட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கிய எலும்பு கூட திறக்காது பார்த்துக்க. ஏ வசந்தி தள்ளி நில்லு, வந்து பிடிச்சிட போகுது.
என்னப்பா நாங்கள் சாப்பிட கொண்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் நீயே காலி பண்ணிட்டு போல, ஒன்று கூட எங்களுக்கு மிச்சம் வைக்கலையே. இதில் நாங்கள் கொண்டு வரும்போது நையா பையா நையா பையான்னு கத்திட்டு வேற இருந்தேன்.
ஆமாண்டா மவனே, அப்பாவுக்கு பசிக்குதுல்ல, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருந்தோம்ல, கை காலெல்லாம் கூட சொல்கிறா, அதனால ஒரே பசி பார்த்துக்க. எவ்வளோ தின்னு இருக்குன்னு எனக்கே தெரியாதுடா. ஏ கீழே இருக்கிறத பார்த்தா தான் தெரியுது நம்ம எவ்வளோ சாப்பிட்ருக்கோன்ட்டு.
சரிங்க, வள வள பேசுனது போதும், பொழுது சாயுது, கிளம்புங்க. ஒன்றும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு போவோம், இல்லைங்க டென்ட்டு கின்ட்டு அடிக்கணும்னா அடிங்க, டைம் ஆகுதுல்ல. அப்புறம் இருட்டிச்சுன்னா ஒன்றும் தெரியாது பார்த்துங்க. இருட்டினதுக்கப்புறம் தான் நிறைய மிருகங்கள் வரும்னு சொல்கிறாங்க. நம்ம இங்கே இருந்தெல்லாம் இருப்போம், இல்லைன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆளுங்க இருக்காங்கல்ல, அந்த டென்ட்டில் போயிருப்போம் என்ன.
ஏன் நீ சொல்றதும் சரிதான். சரி வாங்கல போவோம்.
இந்த 45 செகண்ட் கிளிப் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த கதையில் வந்து மனிதர்கள் வந்து ஃபாரஸ்ட்டுக்கு ட்ரிப் வந்திருக்காங்க. ட்ரிப் வந்த இடத்துல களைப்பாக இருக்குன்னு உட்காந்து சாப்பாடு சாப்பிட்ருக்காங்க. சாப்பாடு சாப்பிட்டது தப்பு இல்லை, அதோட வேஸ்டேஜ் வந்து அங்கே போட்டது தான் தப்பு. அதில் பிளாஸ்டிக்களும் பாட்டில்களும் தான் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மக்கவே மக்காது. ஸோ மக்குனா என்ன, மக்காட்டி என்ன, இது எல்லோரும் உங்களுக்கே தெரியும் அதோட விளைவு. இப்போ பாருங்கள், இந்த மான் வந்து அங்கே வெளியே வந்து அதை சாப்பிடுது பசியில், வேறு எதுவும் கிடைக்காததால். அதை சாப்பிட்டு என்ன ஆகும்னு பாருங்கள். அந்த பொருள் வந்து வயிற்றுக்குள்ளே செமிக்காமல் அதை உயிரை வந்து அங்கேயே விட்டுருது. இதுக்கெல்லாம் நீங்கள் யாரும் பதில் சொல்ல போகிறதில்ல.
மான் இறந்த விஷயம் தீ மாதிரி காடு முழுக்க பரவிச்சு. எல்லா விலங்குகளும் ஒரு பதட்டத்தோட காட்டுக்கே ராஜாவான சிங்கத்தை பார்க்க போனாங்க. அப்போ சிங்கராஜா சொன்னது இதுதான்: நீங்கள் யாரும் எதுக்கும் பயப்பட வேண்டாம். இதுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன். கண்டிப்பாக நான் அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட இதை பற்றி பேசுகிறேன். மனிதர்கள் நம்ம காட்டுக்கு வரக்கூடாதுன்ற ஒரு தடையை நிரூபிக்க கூறுகிறேன். அப்படியே வந்தாலும் அவங்க சாப்பிட்ற உணவுப் பொருட்கள் எதையுமே இங்கே போடக்கூடாதுன்ற ஒரு நிபந்தனையை நான் வைக்க வேண்டிக்கிறேன். நீங்கள் யாரும் பதட்டம் அடைய வேண்டாம்.
ஆஃபீஸர், இந்த காட்டில் என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். மனிதர்கள் நம்ம காட்டுக்கு வந்துட்டு அவங்க சாப்பிட்டு மிச்சம் போட்ட பொருளை சாப்பிட்டா நம்ம மான் ஒன்று இறந்து போச்சு. இதனால் எல்லா காட்டு விலங்குகளும் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கேன். இனிமேல் இந்த காட்டுக்கு மனிதர்கள் வரமாட்டாங்கன்னு, அப்படி வந்தாலும் அவங்க சாப்பிட்ட உணவுப் பொருட்களை அவங்களே எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் கடுமையாக கடைபிடிக்கணும்.
மரியாதைக்குரிய காட்டு ராஜாவே, மனிதர்கள் காட்டுக்கு வரக்கூடாதுன்றத நிபந்தனையை நம்மால் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண முடியாட்டியும் சில விதிமுறைகளை நம்ம அமல்படுத்தலாம். நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க கொண்டு வர உணவுப் பொருட்களையோ இல்லை மற்ற பொருட்களையோ காட்டில் விடக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பு பலகையை நம்ம எல்லா இடத்துலையும் மாட்டலாம். அதன் மூலம் காட்டுக்கு சுற்றுலா வர்ற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை பார்த்து பயனடைவாங்க. அதனால் நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட தேவையில்ல. இதை நான் மேலிடத்துலையும் பேசிட்டேன். இதனால் நீங்களும் காட்டு விலங்குகளும் எந்த பீதியும் அடைய வேண்டாம். இதுக்கு உண்டான எல்லா பொறுப்புகளையும் நான் ஏற்றுக்கிறேன். அது மட்டும் இல்லை, இப்போ வந்துட்டு போன ஃபேமிலி கிட்ட இந்த விஷயத்த சொன்னதால் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதனால் சென்னையில் இருக்க வண்டலூர் ஜூவில் இருக்கிற ஒரு மானை அவங்க தத்தெடுக்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க.